ஒரு 4 வயசு சின்ன பொண்ணு திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா அம்மாட்ட என்ன சொல்லுதுன்னா, இது வந்து என்னுடைய வீடே கிடையாது. டெல்லியில இந்த சம்பவம் வந்து டெல்லியில நடக்குது. அந்த பொண்ணோட வீட்டுல இருந்துட்டு அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட பார்த்து சொல்லுது, இது என்னுடைய வீடே கிடையாது, என் வீடு வந்து இங்க இல்ல, அது வந்து மதுராவில இருக்கு. அதாவது உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்த 150 கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்த காட்டி என் வீடு அங்கெல்லாம் இருக்குது, என்னோட புருஷன் 4 வயசு பொண்ணு, எல்கேஜி யூகேஜி படிக்கிற வயசு, 4 வயசு பொண்ணு வந்து என்னோட புருஷன் வந்து அங்க இருக்கிறாரு மதுராவில, 150 கிலோமீட்டருக்கு அங்க உள்ள ஒரு இடத்த சொல்லி அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நான் அங்க என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி நிக்குது போறதுக்காக. அந்த பொண்ணு சொல்ற, அந்த சிறுமி சொல்ற அதே ஆளு, அதே பேர்ல, அதே இதுல ஊர்ல ஒரு ஆள் உண்மையில இருக்காரு. ஆனா அந்த பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு வந்து அதுக்கு முன்னாடி அந்த ஆளை ஒரு நாளும் பார்த்தது கிடையாது, பக்கத்துலயும் கிடையாது. கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் இருக்காங்க. ஒரு ஆள் உண்மையில இருக்கிறாரு. காந்தியடிகள் பீரியட்ல இது நடந்ததுனால மகாத்மா காந்தி அந்த டைம்ல இருந்த டைம்ல அவர் ஒரு விசாரணை கமிஷனை ரெடி பண்ணி இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அதை பத்தி டீட்டெயில்டா வந்து விசாரிக்க சொல்றாரு. ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.